அனைவருக்கும் விசாகா சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வந்து ஹயக்ரீவர் பற்றி பார்க்கலாம். ஹயக்ரீவர் வந்து விஷ்ணுவின் அவதாரமாக கருதப்படுகிறது. இவர் வந்து மனித உடலில் வந்து குதிரை முகம் கொண்டு காணப்படுவார். இவர் வந்து ஞானம் மற்றும் கல்வியின் கடவுளாக கருதப்படுகிறார். அசுரர்கள் வந்து வேதங்களை களவாடிய பொழுது அவர் எதிர்த்து அவர்களை போராட அவர் இந்த பிறவி எடுத்ததாக கருதப்படுகிறது. அவர் கையில் வந்து சங்கு, சக்கரம், தாமரை மற்றும் அபயமுத்திரையுடன் காட்சியளிப்பார். 4 கரங்களுடன் காட்சியளிப்பார். இவர் கல்வியில் கடவுளாக கருதப்படுகிறது. இவருக்கு ஆடி பௌர்ணமி மிகவும் சிறப்பாக கருதப்படுகிறது. ஆடி பௌர்ணமி என்று அவரை வணங்குவது மிகவும் சிறப்பு. இவருக்கென்று ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு தலங்கள் இருக்குது. அது செங்கல்பட்டு பக்கத்தில் பார்த்திங்கன்னா செட்டிப்புண்ணியம் ஊரில் ஒரு தலம் இருக்குது. பழமையான தலம். ஒரு 1000 வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்ட தலம் ஒன்று அங்கே இருக்கிறது. இங்கே சென்னை சுற்றியுள்ள மக்கள் அனைவரும் அங்கு சென்று பிள்ளைகளோட புத்தகங்களை வைத்து தேர்வு நேரங்களில் அவரை வழிபடுவது வழக்கமாக வைத்துள்ளார்கள். அதே போன்று கடலூர் மாவட்டம் திருவந்திபுரத்தில் அவருடைய தலம் உள்ளது. அது வந்து 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அந்த தலத்தில் பார்த்திங்கன்னா கீழே தேவநாத பெருமாளும் மேலே வந்து லக்ஷ்மி ஹயக்ரீவரும் மேலே காணப்படுகிறார். அந்த ஹயக்ரீவர் பார்த்திங்கன்னா எங்கேயுமே மலை மேலே இருக்க மாட்டார். ஆனால் இங்கே மட்டும் தான் மலையில் காணப்படுவார். திருவந்திபுரத்தில் மலையில் இருப்பார். அதுவும் வடக்கு நோக்கி காணப்படுவார். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு திருத்தலமாக கருதப்படுகிறது. அந்த கோயிலுக்கு சென்று பிள்ளைகள் புத்தகத்தை வைத்து அவரை வணங்கி வந்து தினமும் அவருடைய ஸ்லோகனை கூறுவதன் மூலம் அவர் வாழ்க்கையில் பெரிய லெவலில் வெற்றியடையலாம் என்பது ஒரு நம்பிக்கையாக கருதப்படுகிறது. ஹயக்ரீவர் ஸ்லோகன் பார்த்திங்கன்னா ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலம் ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் அக்ரிவம் உபாஸ்மகே உபாஸ்மகே அப்படின்ற இந்த ஸ்லோகனை பிள்ளைங்க வந்து படிக்கிறதுக்கு முன்னாடி அவங்க குளிச்சுட்டு இந்த ஸ்லோகனை சொல்லிவிட்டு அவங்களோட கல்வியை துவங்கினாங்கன்னா, தேர்வுக்கு முன்னாடி இதை சொல்லிட்டு துவங்கினாங்களாம், ஏதோ ஒரு நல்ல விஷயம் செய்யும் போதும் அந்த பிள்ளைங்க இதை சொல்லிட்டு துவங்கினாங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் நம்பிக்கை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.